வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது சதவீதம் மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகுதான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக இருக்கிறதுனால நல்ல எண்ணம், நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, மற்றவங்களுக்கு நல்லதே செய்யணும் முன்னாடி போய் செஞ்சாலும் கூட சங்கடப்படக்கூடிய நபர்கள் மீனராசி நபர்களாக இருந்திருப்பாங்க. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை அல்லது கெட்ட பலன்களை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. அது உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்கு அதிபதி குருவாக இருந்து அந்த குரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்த ஒரு காரணத்தினாலையும், ராசியிலே ராகுங்கிற இருள் கிரகம் இருந்த ஒரு காரணத்தினாலையும் எந்த ஒரு விஷயத்தையும் தொட்டு சிறப்பாக செய்ய நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அந்த காரியம் தடங்களாகத்தான் இருந்திருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தாலும் கூட ராசிக்கு அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல எட்டாம் இடத்துல மறையுது, கடுமையான மறைவு. அப்போ மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி மறைஞ்ச ஒரு காரணத்தினால எந்த ஒரு காரியத்தையும் திருப்திகரமாக முடிச்சிருக்கவே முடியாது. மீனராசியில் பிறந்த அத்தனை பேருக்கு இதே கதி தானா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஒரு முப்பது சதவீத மனிதர்கள் நல்லா தான் இருந்திருப்பீங்க. எழுபது சதவீத மனிதர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் சங்கடத்தை, வலிவேதனையை ஏதோ ரூபத்தில் உணர்ந்திருப்பீங்க. மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதா நீங்களே நம்புறதுனால உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொட்டு செய்கிறதுக்கு நீங்களே பயப்படுவீங்க. ஏழரை சனி எல்லா மனிதர்களுக்குமே பாதிக்காதுங்க. தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி வலுத்திருக்கு, நல்ல யோக தசைகள் நடந்துட்டு இருக்குது, அல்லது சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பறையில் பூர்ண சந்திரனாக இருக்கிறாரு, சந்திர அதியோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவோட இணைவிலையோ சுக்கிரனோட இணைவிலையோ அல்லது குருவுடைய பார்வையிலையோ இல்லை சுக்கிரனோட பார்வையிலையோ இருக்கும் பொழுது, குறிப்பாக இணைவுங்கிற பேரில் ஒரு பத்து டிகிரி தள்ளி இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் ஏழரை சனியோட தாக்கம்ங்கிறது இருக்கவே இருக்காது. பயப்பட தேவையே இல்லை. நூறு சதவீத மனிதர்களுக்குமே ஏழரை சனி பாதிக்காது. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீத நபர்களுக்கு கண்டிப்பாக பாதிக்கும். தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசாபுத்தி நடந்தாலோ, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்தாலோ, அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடந்து அல்லது சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த சனி கோச்சாரத்திலே கெட்டு போயிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் பாதிக்குமே தவிர, கோச்சாரத்தில் கெட்டு போகிறதுன்னா என்னங்க அர்த்தம்? சனியை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்து செவ்வாயோட இணைவில் இருக்கும் பொழுது, சூரியனோட இணைவில் இருக்கும் பொழுது, ராகு கேதுங்கிற இணைவில் இருக்கும் பொழுது, கோச்சாரத்தில் சனி கெட்டு போகும் பொழுது அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மட்டுமே ஒரு மனிதனுக்கு கெடுதல் வருமே தவிர எல்லா காலத்திலையும் ஏழரை சனியாக பாதிப்புங்கிறது நிச்சயமாக இருக்காது. தனி மனித ஜாதகம் தான் நூறு சதவீதம் செயல்படும். இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்போ உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் அஞ்சரை வருஷத்துக்கு ஏழரை சனி நடக்க தான் போகுது. ஏழரை சனினா என்ன அப்படின்னா, சந்திரன்னா மனம். அந்த சந்திரனை இருள் கிரகமாக இருக்கக்கூடிய சனி பீடிக்கும் பொழுது அதை நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் ஏழரை சனியோட தாக்கத்தினால மனிதர்கள் கஷ்டப்படுவாங்களே தவிர, ஏன்னா மனம் கெட்டு போகும் பொழுது திட்டமிட்டு தீர்க்கமாக எந்த ஒரு முடிவெடுத்து செஞ்சாலும் அந்த காரியம் முட்டுக்கட்டையே போய் தடங்களாக நிற்குமே தவிர அது நல்லபடியாக முடிக்க முடியாது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியோடைய தாக்கம்ங்கிறது எல்லோருக்குமே இருக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அப்போ ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பாதிக்கிறது கிடையாது. குறிப்பாக உங்கள் ராசிக்கே இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சனி சஞ்சாரம் பண்ணி உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். அப்போ இன்னும் பயந்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய இயலாது, எல்லா காரியம் தடங்கள் ஏற்படும். ஆனால் ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் தனி மனித ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், சந்திரன் வலுவாக இருக்கிறாரான்னு பாருங்கள், நல்ல யோக தசை நடந்துட்டுருக்கான்னு பாருங்கள், சனி தசை சனி புத்தி நடந்துட்டுருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஏழரை சனியை தீர்மானம் செய்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பயம் இல்லாமல் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி வெற்றி நோக்கி போக முடியும்னு புரிஞ்சுங்க. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய ராகு உங்கள் ராசியிலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசி அதிபதியாக இருந்தாலும் மறைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் விரைச்சனியாக இருக்கக்கூடிய சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரைச்சனி வரும் பொழுது பணம் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் கையில் தங்கியிருக்காதுங்க. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக முடிச்சிடலாம், ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் காலமும் நேரமும் பண விரயம் மட்டுமே ஏற்பட்டிருக்குமே தவிர பூர்ணத்துவமாக கற்றுக்க முடியாது. அதேமாதிரி பிஹெச்டி படிக்கணும்னு நினைக்கிறீங்க, உயர்கல்வி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல கைடு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும், தள்ளி தள்ளி போகும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்து அதிபதியும் கூட. அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருந்து அவர் விரயத்தில் இருக்கும் பொழுது லாபம் எவ்வழி வந்ததோ அவ்வழியே செலவும் ஏற்பட்டு கையில் பணம் தங்கியிருக்காதுங்க. அதற்கடுத்து ஒரு சிலருக்கு மூட்டு அறுவை சிகிச்சை, தேவையில்லாத மருத்துவ செலவு, வீண் விரை செலவு, குழந்தைகளோட கல்விக்காக அபரிமிதமான செலவு, இப்படி நிறையா செலவுகள் ஏற்பட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம்னா, ஏதோ ஒரு விதத்தில் சமாளித்து மீண்டு வந்துட்டீங்க, சந்தோஷப்படுங்க. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறார். குரு இருந்தால் நல்லது தானே? ஆமாம், குரு மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்லது. முயற்சி, முன்னேற்றம், தைரியங்கிற பேரில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் ஏங்க ஜெயிக்க முடியல அப்படின்னா, இருள் கிரகம் ராகு உங்கள் ராசியிலே இருந்தார். ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்திருக்கிறார். அப்போ எவ்வளோதான் போராடினாலும் உங்கள் முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமாக இருந்திருக்காது. அப்போது பத்தாம் இடத்த அதிபதி அதே குரு தான். அப்போ ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய குரு அந்த இடத்திற்கு ஆறாம் இடத்துல மறையிறது நல்லதில்லை. அப்போ சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, தொழிலில் மிகுதியான லாபம் கிடச்சிருக்காது, கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிடுவாங்க, வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கும், தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் கடந்த காலத்தில் சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்து முடியக்கூடிய தருவாயில் நின்று போயிருக்கும். அல்லது திருமணம் முடிஞ்சிருந்தாலுமே வாக்குவாதம் பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். பாருங்க, உங்கள் ராசி அப்படிங்கிறது இந்த ராசி ராசியில் மீன ராசியில் இருள் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அமர்ந்திருப்பது தவறு. தீர்க்கமாக எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு உங்களால் செய்யவே முடியாது. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தான் ஜீவனஸ்தானம். அதேமாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்தை தொட்டு ஆறாம் இடத்துல மறையிற தவறு.
அப்புறம் எப்படிங்க தொழிலில் சிறப்படைய முடியும், வேலையில் சிறப்படைய முடியும், நல்ல பேர் கிடைக்கும்? போராட்டமாக தான் இருக்கும். சனி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து விரயத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வரக்கூடிய பணம் வரவுக்கு செலவுக்கு நிகராக இருந்திருக்கும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் பார்க்குறதுனால குடும்பத்துக்குள்ளே வாக்குவாதங்கள் ஏற்படுறது, ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குற சிறப்பு அப்படின்னாலும் கூட அது சூரியனோட சிம்ம வீடாக இருக்கிறனால அரசு துறையில் ஒரு அதிகாரிகளாக இருக்கிறீங்கன்னா உயர்ந்த அதிகாரிகளால் சங்கடம் ஏற்படுத்துறது, வேலையில் நிம்மதியெல்லாம் வேலை செய்கிறது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிக்கிறது, டீ ப்ரொமோஷனுங்கிற பேரில் உங்களுக்கு வேலையில் செய்யாத குற்றத்திற்கு பனிஷ்மெண்ட் பண்ணுறது, இப்படி பல சங்கடத்தை மீனராசி என்பவர்கள் மட்டும் அனுபவிச்சிருப்பீங்க. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால் மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம் தகப்பன் ஸ்தானத்தை பார்க்குற காரணத்தினால தகப்பனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறைகள் சரியாக இருக்காது. தகப்பனார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், தாயார் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், இதற்கான மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கலாம். அப்போ கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியம் அதிர்ஷ்டம் தந்தை யோகஸ்தானத்தை சனி பார்த்து கெடுத்து, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்த்து கெடுத்து, தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல சனி அமர்ந்த ஒரு காரணத்தினால வெளிநாட்டில் போய் நீங்கள் வாழ்ந்திருந்தீங்கனாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை மட்டுமே கடந்த காலத்தில் மீனராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கி இல்லாமல் மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக செயற்கை கருத்தரித்தலுக்காக முயற்சி எடுத்திருந்தாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருக்கும். ஒரு சிலருக்கு திருமணத்திற்கான முன் முயற்சிகள் எடுத்திருந்தாலும் திருமணம் தள்ளி தள்ளி தான் போயிருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொறுத்த வரைக்கும் யார் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்களோ ஓரளவுக்கு தண்ணீர் அடைஞ்சிருப்பீங்க, எல்லோருக்குமே கிடச்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல், தொழிலில் கடங்காரனாகக்கூடிய சூழ்நிலை, முதலீடு போட்டு பணத்தை எடுக்க முடியாத சூழ்நிலை, கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு, பெற்றவங்களுக்கான மருத்துவ செலவு, குழந்தைகளை பொறுத்தவரை படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க முடியாமல் தடுமாறுறது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குங்கிற பேரில் சொத்துக்கு அலையிறது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை மீனராசி என்பவர்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகிறார். அப்போ ராசியிலேயே சனி சஞ்சாரம் பண்ணும்போது பாதிப்பு இருக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் பாதிப்பு இருக்காது, அந்த விஷயத்தை புரிஞ்சுங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல குரு மறைந்திருப்பது தவறு அப்படிங்கிறதுனால தான் எந்த ஒரு காரியத்தையும் உங்களால் செஞ்சு ஜெயிக்கவே முடியல. ஆனால் அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இந்த இடத்துல இருந்து இங்கே விலகி போகும் பொழுது அந்த குரு என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானத்தை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார்.
அதே மாதிரி எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போய் பிழைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் குருவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாக இருக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்தையும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவமாக இருக்கக்கூடிய எட்டாம் பாவகத்தையும், பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் கொடுக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிற ஒரு காரணத்தினால ஒரு விதத்தில் நீங்கள் போராடினீங்கனாலும் ஒரு விதத்தில் வாழ்க்கையில் ஜெயிச்சு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. அதற்கடுத்து ராகு உங்கள் ராசியில் இருள் கிரகம் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த ராகு இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு அந்த ராகு இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைவார். அப்போ கேதுவும் இந்த இடத்துலேருந்து விலகி போயிடுவார். அப்போ கேது ஏழாம் இடத்துலேருந்து விலகி போகும் பொழுது திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை பார்த்து பயந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. ஏழரை சனி அது பாட்டுக்கு வருது, அது பாட்டுக்கு போகுது. ஏழரை சனி முடிஞ்சும் அத்தனை பேருமே இன்றைக்கி வாழ்கிறாங்களா இல்லையா? நல்லா தானே வாழ்கிறாங்க. அப்போ போராட்டம் இருந்தாலும் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலிமா ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஏழரை சனி உங்களுக்கு இருக்க போது. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவுமே இருக்காது, தைரியமாக இருங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் குழந்தையுடைய கல்வி ஸ்தானம், வீடு, நிலம், வாகனம் எல்லாத்துக்கும் மேலே தாய் ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் ஏழரை சனி நடந்தாலும் கூட சுப செலவுங்கிற பேரில் சுப விரயங்கள் செய்யலாம். வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா நான்காம் இடத்துல குரு இருந்தால் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கிறத கண் கொண்டு பார்ப்பீங்க. எல்லோருக்குமே கஷ்டம் இருக்காது. நூற்றில் ஒரு பத்து சதவீத மனிதர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா தொண்ணூறு சதவீத மனிதர்கள் நல்ல வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏங்க ஏழரை நடக்குது, சொந்த தொழில் தொடங்கலாமா, தொடங்கினா ஜெயிச்சிருவோமான்னு கேட்டால் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் சொந்த தொழில் நூறு சதவீதம் தொடங்கலாம். ஏன்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். காலபுருஷ ராசிக்கு பத்தாம் இடத்தை ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய சனியும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தாராளமாக சொந்த தொழில் புது முயற்சி எடுத்து செய்யணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு தொட்டு தொடங்கி செஞ்சீங்கன்னா நல்ல அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால மூட்டு அறுவை சிகிச்சை, மருத்துவ செலவு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் பரிபூர்ணமான உடம்பு குணமாகும். சனியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு மூட்டு சார்ந்த பகுதி. வயோதிகராக இருக்கிறீங்க, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே முடியாமல் இருக்குது, நடக்க முடியாமல் இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணி பரிபூர்ண குணமடைய போகிறீங்க. ஏன்னா அந்த இடத்துல குருவும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு பார்க்க போகிறார். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு சனியும் பார்க்க போகிறார். அதனால் பரிபூரணமாக மூட்டு அறுவை சிகிச்சையோ மூட்டு மாற்று சிகிச்சையோ தாராளமாக பண்ணலாம், பயப்பட தேவையில்லை.
அதேமாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைக்காக நிறைய தொந்தரவு அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் பரிபூர்ணமாக குணமாகக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கம், சுத்த திருக்கணித பஞ்சாங்கம். வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் சபரி திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில் கிரக சஞ்சார நிகழ்வுகளை இங்கே எழுதியிருக்கிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, தனத்தை கொடுக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருப்பார். அந்த காலகட்டம் வரைக்கும் பணம் கிடைக்காது. அந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது பொருளாதாரத்தை முன்னேற்றம் கிடைக்கும். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சனி விரயத்தில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு வரும் பொழுது அது சுபருடைய குருவுடைய வீடாக இருக்கிறனால எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி நடக்கும் பொழுது கண்டிப்பாக இருக்க போகுது. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு குரு மூன்றாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல கேந்திரத்தில் வரும் பொழுது ஜீவனஸ்தானத்தை தொழிற்ஸ்தானத்தை பார்க்கறனாலையும் வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் கொடுக்கக்கூடிய எட்டு பன்னெண்டாம் பாவகத்தை பார்க்கறதுனாலையும் சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு தொழில் மூலியமா வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகக்கூடியது மூலியமா கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதே மாதிரி ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் புது முயற்சியில் எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் துணி, நூல், ஜவுளி, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, சிகை அலங்காரம் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சிறிய உணவு வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு விலகி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது நல்லது. பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு பன்னெண்டு அச்சுக்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது. மீண்டு வந்து சிறப்பான வாழ்க்கையை தான் வாழ போகிறீங்க. அப்போ ராகு கேதை பொறுத்த வரைக்கும் ஆறு பன்னெண்டு அச்சுக்களை வரக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு ராகு பயிற்சி தொடங்கின உடனே உங்கள் வாழ்க்கையில் ஷேர் மார்க்கெட் மூலிமா, பங்கு சந்தையின் மூலிமா, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் உதவிகள் கிடைக்கப்பெற்ற சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க. அதற்கடுத்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி வக்கர பயிற்சி காலமாக இருக்க போகுது. அப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் சங்கடத்தையும் வலி வேதனையும் அனுபவிச்சு, பொருளாதார தன்னிறைவு இல்லாமல் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை அனுபவிச்சு, குழந்தை இல்லாத தம்பதியர்கள் குழந்தைகளுக்காக மருத்துவ செலவெல்லாம் பண்ணி நிறைய வேதனைகள் பட்டிருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனி நடந்தாலுமே பயப்படாதீங்க. சிறப்பான வாழ்க்கை தான் தொண்ணூறு சதவீத மனிதர்கள் அனுபவிக்க போகிறீங்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் பொழுது நிதானமாக யோசித்து கவனமாக செஞ்சீங்கன்னா எந்த ஒரு தவறுமே நடக்காது. டெய்லி ஒரு மணி நேரம் வாக்கிங் போங்க, உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துங்க, ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் செய்யும் பொழுது மனதில் ஒரு தெளிவு பிறக்கும், தீர்க்கமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அதன் மூலிமா வாழ்க்கையில் நல்ல ஒரு ஃபோக்கஸ் கிடச்சி கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. அப்போ மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வந்தாவே கெடுத்துரும், ஏழரை சனி வந்தாவே வாழ்க்கையில் முடிஞ்சு போயிடுவோம், ஆக்சிடென்ட் நடக்கும், விபத்து நடக்கும், கண்டம் ஏற்படும், இப்படிலாம் நீங்கள் பயந்தீங்கன்னா சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலயமா இது நீங்கள் எதை நம்புறீங்களோ அதை உங்கள் மனதை நம்பி அதே மாதிரி வாழ்க்கையில் வடிவமைச்சு கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நம்ப வேண்டாம். சிறப்பான வாழ்க்கை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ போகிறீங்க. அதே போல் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முற்பகுதியில் லாபம் கிடைக்காட்டி கூட பிற்பகுதியில் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்தை சனியும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அப்போ கஷ்டப்பட்டு கடினமாக வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய தொழிலான கல் உடைக்கிறது, மண்ணல்ல போகிறது, க்ரெஷரில் வேலை செய்கிறது, விவசாயிகளாக இருக்கிறது, கால்நடைகளை பராமரிக்கிறது, உணவு சார்ந்த தொழில் செய்கிறது, காய்கறி சார்ந்த தொழில் செய்கிறது, ஒரே நாளில் அழியக்கூடிய அழுகக்கூடிய பொருளை வச்சு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ காய்கறி பூ வியாபாரம்லாம் செய்கிறீங்களா, அது ரொம்ப நாள் வச்சு செய்ய முடியாதுல்ல. இப்படிப்பட்ட நபர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக வாழ போகிறீங்க. குறிப்பாக பெண்களுக்கும் சிறப்பான ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகுதி இருக்க போது. நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, அல்லது வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்க போது. படிக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையில் சாதிக்க போகிறீங்க. விஞ்ஞான சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான நல்ல ஒரு கைடு கிடச்ச அடுத்த கட்ட நகரம் நோக்கி போக போகிறீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீரோட கஷ்டமே வந்தாலும் அதிலிருந்து கடந்து வந்து நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக, சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படி அந்த பயிற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஒரு மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்ம வினைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற இந்த காணொலியை பாருங்கள். ஹோரைனா என்ன, அந்த ஹோரையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.